எல்லா வாழ்க்கையை பற்றிய கேள்விகளுக்குமான தெளிவான விடையோடு கூடிய சாத்திரம். அடுத்தது, படிக்கின்ற யாரையுமே தன்னுடைய அபரிமிதமான அன்பினாலும் கருணையினாலும், இந்த நூலை படிக்கும் பொழுது கிருஷ்ணனுடைய அபரிமிதமான கருணை, மீண்டும் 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 இந்த அர்ஜுனன் அதே கேள்வியை கேட்டுக் கொண்டிருக்கின்றான். கட்டாயமா அர்ஜுனன் மாதிரி ஒரு சீடனை என்னால ஹேண்டில் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. மீண்டும் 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 அதே கேள்வி, வேறு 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 கோணங்களிலே. ஆனா தன்னுடைய அபாரமான பொறுமையினாலும் அன்பினாலும் கருணையினாலும் ஒவ்வொரு கேள்வியையும் ஆழ்ந்த பொறுமையோடு தான் விளக்குவது மட்டுமல்ல, அர்ஜுனா உனக்கு விளங்கிவிட்டதா என்று மீண்டும் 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 யூசர் ஃப்ரெண்ட்லியா இருக்கார். பகவானுடைய மிகப்பெரிய யூசர் ஃப்ரெண்ட்லியா இருக்கின்ற குணம் இந்த நூலிலே வெளிப்படுகின்றது.